மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கடந்தான் பக்தர் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பாதையில் நிலை பத்து, இயேசுவும் ஆணிகளும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்து மூன்று முதல் முப்பத்து நான்கு முடிய. மண்டையோடு எனப்படும் இடத்திற்கு வந்ததும் அங்கே அவரையும் வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனுமாக அக்குற்றவாளிகளையும் அவர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். அப்போது இயேசு, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். அவர்கள் அவருடைய ஆடைகளை குலுக்கல் முறையில் பங்கிட்டுக் கொண்டார்கள். சிந்திப்போம். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, அறையப்படுதல் என்பது இயேசுடைய வாழ்விலே புதிதல்ல. அவருடைய வாழ்க்கையில் அவருடைய போதனைகளை கண்டு வியந்தவர்களும் பொறாமை கொண்டவர்களும் அவருடைய வல்ல செயல்களை பார்த்து மெய்சிலிர்த்து போன மனிதர்களும் அவ்வப்போது அவரை அறையத்தான் முற்பட்டார்கள். ஆனால் பகைவரையும் நேசி என்று சொல்லி பாடம் புகட்டிய நம் ஆண்டவர் இயேசு தம்முடைய வாழ்வின் அந்த புதிய சிந்தனையை அவர் தன்னுடைய இறுதி வரை கடைபிடித்தே வந்தார். எப்படி என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையில் அவர் யாரையுமே பகைவர்களாக கருதவில்லை. எல்லோருமே அவருடைய பரிவிற்குட்பட்ட பக்குவப்பட்ட மனிதர்களாகத்தான் பார்த்தார்.
ஆகவேதான் இந்த உலகத்தினுடைய பாவங்களுக்காக அவர் தம்முடைய கரங்களை விரித்து ஆணிகளுக்கு கையளிக்கிறார். நன்றாக திட்டமிட்டு சதி செய்து பழி சுமத்தி பாவமற்ற அவரை அவர்கள் சிலுவையிலே அறைகிற பொழுதும் கூட, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று தம்மை துன்புறுத்துவோருக்காக செபிக்கிறார் ஆண்டவர் இயேசு. இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை துன்புறுத்துவோர் மட்டில் நம்முடைய சிந்தனை போக்கு, நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது? அவர்களை பழி வாங்க வேண்டும் என்று, அல்லது அவர்களை நாம் எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்று சிந்திக்கிறோமா? அல்லது ஆண்டவர் இயேசுவை போல அவர்களுக்காக செபிக்கவும், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல் என்கின்ற தமிழ் வரிகளை வாழ்வாக்கவும் நாம் தலைப்படுகிறோமா? நம்மை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டவும், நம்மை வெறுத்து ஒதுக்குகின்ற பகைவர்கள் மட்டில் நாம் பரிவோடு செயல்படவும் ஆண்டவரை பார்த்து செபித்துக் கொள்வோம். செபம். அன்பே உருவான இறைவா, என்னை துன்பப்படுத்துவோருக்காக நான் என்றும் செபம் செய்யவும், அவர்களுடைய வாழ்விலே நான் எப்பொழுதும் உதவிக்கரம் நீட்டுகின்ற, அன்பு செய்கின்ற நல்ல மனம் கொண்ட மனிதனாக வாழவும், என்னுடைய வாழ்க்கையில் யாரையுமே பகைவர்களாக கருதாமல் என்னுடைய பரிவிரக்கத்தால் அவர்களை நேசிக்கவும் எனக்கு வழிகாட்டியருளும். ஆமென்.